வணக்கம் நண்பர்களே. இதிகாசங்களிலேயே மிகப்பெரிய அதிசயம் எதுன்னு கேட்டா அது நம் ராமர் பாலம்தான். ஆனால் அந்த பாலம் கட்டும்போது நடந்த ஒரு சிலிர்க்க வைக்கும் சம்பவம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? வரலாற்றில் அதிகம் பேசப்படாத, ஆனால் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும் அந்த அற்புதத்தைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது வெறும் கதையல்ல, பக்திக்கும் பாசத்திற்கும் இயற்கை கூட எப்படி தலைவணங்கும் என்பதற்கான ஒரு சாட்சி. இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கடைசியில காத்துக்கிட்டு இருக்கிற அந்த ட்விஸ்ட் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சீதையை மீட்பதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை வரை பாலம் அமைக்கும் பணி மிக தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. வானர வீரர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் உயிரை கொடுத்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்ற மந்திரம் கடல் அலைகளின் சத்தத்தையும் தாண்டி ஒலித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை உருவானது. பாலத்தின் வேலைப்பாடுகளை மேற்பார்வையிட வந்த கரடிவேந்தரான ஜாம்பவான் அவர்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கிறார்கள். அதாவது, கட்டப்பட்டு வரும் அந்த பாலத்தின் அகலம் மிகக் குறைவாக இருந்தது. இந்த அகலத்தில் வானர வீரர்கள் ஒவ்வொருவராகத்தான் செல்ல முடியும். ஜாம்பவான் அவர்கள் மனதிற்குள் கணக்கு போட்டு பார்க்கிறார்கள். லட்சக்கணக்கான வானரப் படைகள் இப்படி ஒவ்வொருவராக சென்றால் இலங்கை போய் சேரவே பல மாதங்களாகிவிடுமே. போரை எப்போது தொடங்குவது, அன்னை சீதையை எப்போது மீட்பது என்று அவருக்குள் பல கேள்விகள் எழுந்தன. உடனே இந்த விஷயத்தை ஸ்ரீராமரிடம் கொண்டு செல்ல ஜாம்பவான் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். ஸ்ரீராமரை சந்தித்த ஜாம்பவான் அவர்கள் மிகுந்த பணிவுடன், பிரபு, ஒரு சிக்கல் இருக்கிறது. பாலத்தின் அளவு மிக குறைவாக இருப்பதால் நம் படைகள் விரைவாக செல்ல முடியாது. நாம் என்ன செய்வது என்ற தனது கவலையை தெரிவிக்கிறார். இதை கேட்ட ஸ்ரீராமர் புன்னகைத்தபடியே, வாருங்கள் ஜாம்பவான், நாம் நேரில் சென்று பார்க்கலாம் என்று கூறிவிட்டு கடற்கரையை நோக்கி நடக்கிறார்கள். ஸ்ரீராமர் தனது பொற்பாதங்களை அந்த பாலத்தின் மீது வைத்தவுடன் அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஸ்ரீராமரின் பாதம் அந்த நீரில் பட்ட அடுத்த நொடி கடல் நீர் முழுவதும் சலசலத்தது. ஆனால் அது அலைகளின் சத்தமல்ல. கடலுக்கடியில் இருந்த மீன்கள், முதலைகள், ஆமைகள் என அத்தனை கடல்வாழ் உயிரினங்களும் மேலே வரத் தொடங்கின. ஏன் தெரியுமா? அந்த பரம்பொருளை, ஸ்ரீராமரை ஒரே ஒரு முறை தரிசனம் செய்துவிட முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த உயிரினங்கள் அனைத்தும் ராமரின் பாதம் பட்ட அந்த இடத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக வந்தன. அவை ஒன்றோடொன்று நெருங்கி மிக இறுக்கமாக அசையாமல் நின்றன. இப்போது அந்த இடத்தை பார்த்தால் அது வெறும் கடலாக தெரியவில்லை. அந்த உயிரினங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பாலத்தை அகலப்படுத்தியது போல ஒரு மிகப்பெரிய திடல் போலவே காட்சியளித்தன.
இதைக் கண்ட ஸ்ரீராமர் ஜாம்பவான் அவர்களிடம், ஜாம்பவான் அவர்களே, இதோ பாருங்கள், இந்த கடல்வாழ் உயிரினங்களின் மீது நம் படைகள் நடந்து செல்ல முடியுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு ஜாம்பவான் அவர்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்து, பிரபு, இது எப்படி சாத்தியம்? இவை உயிருள்ள ஜீவன்கள். நம் வானர வீரர்களின் பாரம் தாங்காமல் இவை கடலுக்குள் மூழ்கிவிடாதா அல்லது வலி தாங்காமல் விலகிவிடாதா என்று சந்தேகத்தை எழுப்புகிறார். ஆனால் ஸ்ரீராமர் சொன்னார், இல்லை ஜாம்பவான், இவர்களின் கண்களைப் பாருங்கள். இது வெறும் கூட்டமல்ல, இது பக்தி. நாம் நடக்கும்போது ஏற்படும் வலியை தங்களுக்கு கிடைத்த சேவையாக நினைத்து இவை தாங்கிக் கொள்ளும். படைகளை முன்னேறிச் செல்லச் சொல்லுங்கள் என்று ஆணையிடுகிறார். ஸ்ரீராமரின் வாக்கின் மீது நம்பிக்கை வைத்து வானரப் படைகள் ராம ராம என்ற நாமத்தை ஜபித்துக் கொண்டே அந்த உயிரினங்களின் மீது பாதம் வைத்து நடந்தனர். ராமர் சொன்னது போலவே அந்த உயிரினங்கள் வலிக்காக நகரவில்லை. மாறாக ராம கைங்கரியத்தில் நாமும் பங்கேற்கிறோம் என்ற ஆனந்தத்தில் அந்த வலியையும் பொறுத்து கொண்டு பாலமாகவே மாறின. அன்பானவர்களே, பக்திக்கு முன்னால் பாரம் கூட சுகமான சுமைதான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு இருந்த அந்த அர்ப்பணிப்பு உணர்வுதான் இன்றும் ராமர் பாலத்தை ஒரு புனிதமான இடமாக மாற்றியிருக்கிறது. இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம்.